அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் கலியுக தெய்வம் ஆஞ்சநேயர் கட்டு மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றது. இந்த மந்திரத்தை பற்றி பெரிய பெரிய மா மாந்திரிகராக இருக்கிறவங்க ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிக்க ம மந்திரம் இந்த ஆஞ்சநேயர் கட்டு மந்திரம். இந்த மந்திரத்தில் வந்து ஆஞ்சநேயரை வந்து, அதாவது ஆஞ்சநேயருடைய கட்டு மந்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது தெய்வத்தை தெய்வங்களை கட்டலாம், பேய் பிசாசு பிரம ராட்சசர்களை கட்டலாம். அதே மாதிரி செய்வனை ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எது இருக்கோ அல்ல எல்லாத்தையுமே கட்டக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை கட்டு கட்டுன்னு போட்டிருக்க இடத்துல அவிழ்த்து விடு அவிழ்த்து விடு அப்படி சொல்லி மந்திரம் சொல்லும்போது எந்த தெய்வம் கட்டில் இருந்தாலும் வெளியே வந்துடும், எந்த பேய் பிசாசு கட்டில் இருந்தாலும் வெளியே வந்துடும். அந்த மாதிரி பேய் பிசாசை கட்டுறதுக்கும் அவுக்கிறதுக்கும், அதே மாதிரி வந்து தெய்வங்களை கட்டுறதுக்கும் அவிழ்த்து விடுறதுக்கும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து முறையாக பயன்படுத்தணும். அது எப்படி எப்படின்னா, அதாவது ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணி நிறைய ஊற்றி அதை வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு பித்தளையில் இல்லைன்னா வந்து செம்பில் செஞ்ச ஒரு ஆஞ்சநேயர், இல்லைன்னா வெள்ளருக்கில் செஞ்ச ஆஞ்சநேயர், இதில் ஒரு ஆஞ்சநேயரை வாங்கிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு கும்பம் வச்சு கட்டிடணும். கும்பம் மாதிரி கட்டி அதுக்கு அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு சூடம் பத்தி சாம்பிராணி இதுகளை வச்சு நம்ம முறையாக காலையில் இரு அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இருபத்தி ஒரு தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். மாலையில் வந்து ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை வந்து நம்ம இருபத்தி ஒரு தடவை சொல்லி வரும்போது ஒரு பத்து நாளில் வந்து இந்த மந்திரம் வந்து நமக்கு சித்தியாகும். அதுக்கு பின்னாடி இந்த மந்திரத்தை எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பேய் விசாசை கட்டலாம், பேய் விசாசுகளை அவிழ்த்து விடலாம். அதே மாதிரி கோயிலில் இருக்க தெய்வங்களை கட்டலாம், தெய்வங்களை அவிழ்த்து விடலாம், ஏவல் பில்லி சூனியங்களை கட்டலாம், அவிழ்க்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து கட்டு கட்டு அப்படின்ற போட்டிருக்கிற இடத்துல நம்ம வந்து மாற்றி அவிழ்த்து விடு அப்படின்னு அந்த மந்திரத்தால் அந்த இதுகளை மட்டும் மாற்றி படிக்கணும். அதுதான் அதே நேரத்தில் இது ஒரே மந்திரம் ரெண்டுக்கும் பயன்படும். இதில் வந்து அஷ்டகர்மம் அத்தனையும் செய்யலாம். அஷ்டகர்மம் செஞ்சு வசியம் மோகனம் தம்பனம் ஆக்கிரசனம் அப்படின்னு எட்டு எட்டு விதமான காரியமும் செஞ்சு எல்லாத்துலேயுமே வெற்றி மேலே வெற்றி பெறலாம். இது வந்து மாந்திரியருக்கு மட்டுமில்லை, சாதாரண ஆளுகளும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரங்களுக்கு அதாவது தெய்வத்தை கும்பிட்றதுக்கு பயப்படுறாங்க, மந்திரம் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. எந்த எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தை கும்பிட்றதுக்கு நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னாவே அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. அதாவது மயானத்தில் இந்த மாதிரி கும்பிட்றதுக்கு தான் பயப்படணும். வீட்டில் கும்பிட்ற எந்த தெய்வத்துக்கும் பயப்படணுன்ற எந்த ஒரு இதுவும் இல்லை. உங்கள் தெய்வம் நம்ம கும்பிட்றோம், நம்ம தெய்வம், அதனால் வந்து எந்த தீங்குதலும் வராது. அந்த அளவுக்கு இந்த இதை இந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள், முறையாக சொல்லி பயன்படுத்துங்க. எல்லை இல்லாத ஒரு தன்மை ஏற்படும், கஷ்டங்கள் தீரும். அதே மாதிரி ஏவல் பில்லி சூனியம்ன்றது விலகும். அதே மாதிரி வந்து திருமண தடை, இந்த மாதிரி என்னென்ன தடைன்னு இருக்கோ அத்தனையும் விலகும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து பெரிய மந்திரம் அப்படின்றதுனால சில வார்த்தை மட்டும் சொல்கிறேன். ஹரிவோம் ராமதூதாய ஆஞ்சநேயாய அதிபல பராக்கிரம சூர அண்டரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகல அகோர சத்ரு சம்ஹார வரம் தரும் கிருபா தயாலா சிவசிவா வாயு குமாரா பராக்கிரம விஸ்வரூபா ஓங்கார ஆங்கார ரீங்கார சஞ்சீவிராயா சர்வ மோட்சகாரா பிரம்ம வாகுல பிரகாச அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நான் இப்போ சொன்ன ஸ்பீடில் இந்த முழு மந்திரமாக படிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து படிக்கிறதுக்கு எப்படி ஒரு மந்திரத்தை சொல்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆகணும். அந்த அளவுக்கு வேகமாக நல்ல ஒரே ஸ்பீடாக ஒரே மாதிரி இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த இதில் வர்றது கணவன் மனைவி வசியம் அப்படின்னு ஒரு கொடுத்துருக்கேன். இது வேணுன்றவங்களாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் அப்படின்றத சொல்லித்தரேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வர்றாங்க, வந்த காரியத்தை சொன்னாவே முழு வெற்றி வரலாம். அவ்வளோ அருமையானது. அது வேணுன்றவங்களாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்குறேங்க. அதே மாதிரி வந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு இரநூறு பக்கத்து புத்தகம். அதில் வந்து இருக்கிற புத்தகம் இருக்கிற மந்திரம் உடனே பழிக்கக்கூடியது, எந்திரங்கள் உடனே பழிக்கக்கூடியது, அதில் இருக்க மைமுறைகள் உடனே பழிக்கக்கூடியது, எதுக்கும் அதிகமான விதிமுறை இல்லாதது, பல முறை அனுபவப்பட்டது. அதனால் அது வேணுன்றவங்களும் அந்த புக்கு வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இது ரெண்டு இருந்தாலே வந்து சோழி பிரசனமும் அந்த புக்கும் இருந்தாலே ஒரு முழு மந்திரவாதி ஆகலாம். அந்த அளவுக்கு வந்து பலரை உருவாக்கியிருக்கு. பலர் இன்னும் பல வேற உருவாக்கணும் அப்படின்றது நோக்கமாக இருக்கிறதுனால நீங்கள் அதை வந்து முறையாக பயன்படுத்துங்க. மிகவும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.